வணக்கம், நான் உங்கள் எலக்ட்ரிஷியன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா பாடி ஜெட்டை பற்றி ஒரு முழு வீடியோ கொடுத்துருக்கேன். எப்படி நம்ம வந்து பைப் மார்க் பண்ணுறோம், எப்படி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அந்த பாத்ரூமில் எப்படி மார்க் பண்ணுறோம், எந்த அளவில் மார்க் பண்ணுறோம், தென் எப்படி கட் பண்ணுறோம், தென் எப்படி அதை நம்ம வந்து சிப்பிங் பண்ணுறோம், ஐ மீன் உடைக்கிறோம், எப்படி உடச்சி பைப் எப்படி போடுறோம் அப்படின்றத நான் கண்டிப்பாக கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் பைப் போடுறதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டேன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும். ஸோ நீங்கள் பார்க்காம ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக பைப் போட்டதை மட்டும் நான் எப்படி கட் பண்ணி போட்டேன்றதை போடல. மேபி எப்படி எல்லாம் போட்டுட்டு எப்படி அளவெல்லாம் கரெக்டாக நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத காமிச்சிருக்கேன். தென் மறக்காம நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் எப்படி அந்த கப் எப்படி மாட்டுறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கேன். தென் கண்டிப்பாக நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நான் எப்படி கப்பை மாட்டினேன் அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக வீடியோவில் கம்மிங் டேஸில் கொடுக்குறேன், மறக்காத பாருங்க. ஸோ பாடி ஜெட்டை பற்றி யாருமே கவலைப்பட்டுக்காதீங்க. இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் போடாமல் இருக்கீங்க அப்படின்னா, தென் வீட்டுக்காரங்க வந்து நம்ம கன்சல்டிங் வைக்கிறதுனால நாளைக்கு ஏதாவது வாட்டர் லீக்கேஜ் ஆகும், ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா வேஸ்ட் நமக்கு அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான தேவைன்றதை சொல்றதை தாண்டி நம்மளுடைய டெய்லி காலைல ஃப்ரெஷ்ஷாக நம்ம எழுந்து போகும்போது ஜாலியாக போய் குளிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி அந்த ஒரு ரெயின் ஃபீல் கொடுக்கறது வந்து கண்டிப்பாக பாடி ஜெட் தாங்க கொடுக்கும். இதில் நீங்கள் இன்னுமே ஃபர்ஸ்ட் பிகினராக வைக்கிறீங்க அப்படின்னா கப் வந்து ரெண்டு ஷேப்ல கிடைக்கும். ஒன்று வந்து ரவுண்ட் ஷேப்ல கிடைக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஸ்கொயர் ஷேப்ல கிடைக்கும். ஸ்கொயர் வந்து கரெக்டாக அளவு வச்சிங்கன்னா தான் நேராக இருக்கும் பார்க்க, எல்லாம் கொஞ்சம் கிராஸ் தெரியும். ஆனால் ரவுண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேபி ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரினா ரவுண்ட் வச்சு பழகுங்க. இதில் 3 way, 4 way, 6 way, 8 way நிறைய மாடல் இருக்குங்க. தென் நம்ம மேலே கொடுக்க போகிற ஷவரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1க்கு 1, 6 இன்ச், 4க்கு 4 இன்ச்சில் இருந்து 2 அடி வரைக்கும் கூட ஷவர் இருக்குங்க. அதுக்கு மேலே கூட இருக்கு. நம்ம கஸ்டமைஸ்லேயே வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடு நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் சென்னை சைட்டில் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ யாருக்காவது இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மறக்காம நீங்கள் எப்போ வேணா கேளுங்க. வீடியோவோட எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு பாடி ஜெட் போடலாம். வீட்டுக்காரங்களா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பயப்படாமல் போடலாங்க. ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலம் வர காலத்துல எல்லாருமே இது யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம பண்ற பில்டிங் எல்லாமே. ஸோ உங்க வீட்லயும் ஒரு ரூம், எல்லா ரூமுக்கும் போக தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ல ஒரு ரூம்ல பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா கண்டிப்பா இதுக்கு வந்து ப்ரெஷர் பம்ப் லைன் கொடுத்தாகணும். அப்பதான் நீங்க இந்த ஃபீலை உணர முடியுங்க. Thank you so much. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நிறைய நான் கொடுக்குறேன், பாருங்க. வணக்கம், நம்ம பார்க்க போற வீடு இதுதாங்க. ஸோ முன்னாடியோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இதுக்காக பாடி ஜெட் மட்டும் காமிக்காம வீட்டை ஃபுல்லாக நான் காட்டுறேன் அப்படின்னா ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்காக நம்ம காட்டுறோம்னா ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தாங்க. புதுசாக வீடு கட்டுறவங்க தான் நீங்கள் பார்க்க வருவீங்க. ஸோ எப்படியெல்லாம் இந்த வீடு கட்டியிருக்காங்க அப்படின்றத காமிச்சிட்டு நான் உள்ள எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிச்சிட்டு அதன் பின்னாடி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இது கிச்சனுங்க. நான் வந்தீங்கன்னா இந்த படி பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்குள்ளேயே வரபடி சுத்துப்படிங்க. ஸோ கிளாஸ் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் இது ஹோம் டூர் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நல்லா இருக்கும் இந்த வீடு. மேலே ஃபுல்லாகவே கிளாஸ் வரும். தென் ஃபுல்லாக ஃபால் சீலிங் வருதுங்க. ஸோ சென்னை பில்டிங்கு, சென்னை ஆவடியில். ஸோ இப்போ கீழே நம்ம டீமில் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பாத்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. கீழே வந்து கஸ்டமரோட அப்பா அம்மாக்காக கட்டுறாரு. வெளியே ஒரு வாஷ் பேஷன், உள்ளே பார்த்தீங்கன்னா டைவர்டர் லைன் வரும். ஸோ பசங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், டைவர்ட்டருக்கான லைன் உடச்சிட்டு இருக்காங்க இப்போ தான். ஸோ கட்டிங்கெல்லாம் கரெக்டாக இருக்கணுங்க எப்போவுமே, அதை கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கணும். நான் எதுக்காக கீழேருந்து மேலே போகிறேன்னா ஜஸ்ட் ஒரு வீட்டில் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான். எடுத்தோன்னே வீடியோக்குள்ளே போகாமல் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்குமே மேபி சில ஐடியாக்கள் வரலாம். கிட்டத்தட்ட இந்த வீடு கட்டி ஒரு 3 வருஷம் அப்படியே போட்டு வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பித்தாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலேயே போயிடலாம். ஸோ அதான் மேலே நம்ம ஒர்க் பண்ண போகிற பாத்ரூமு பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே வாஷ் பேஷன் வருதுங்க, டேபிள் டாப் வாஷ் பேஷனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கூசி ஒன்று வருது இந்த இடத்துல. தென் பார்த்தீங்கன்னா ஷவருக்கு, அதாவது கெய்சருக்கான லைன், அதுக்கான பாயிண்ட் மேலே கொடுத்துருக்கோம் ஒரே லைனில் ஏற்றிட்டு போகிறதுக்கு. ப்ளஸ் பாடி ஜெட் மார்க்கிங், நம்ம மெயினாக பார்க்க வந்தால் பாடி ஜெட்டோடைய மார்க்கிங் பாருங்கள். இப்படி தான் நீங்கள் அழகாக வந்து மட்டப்பலவைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மட்டப்பலவை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அளவு எப்படி வரும்ன்றதை சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே பைப்பிங் கீழே போடும்போது ஒரு 20 இன்ச்சஸில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கீழே 2 அடிக்குள்ளே தாங்க இருக்கணும், அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், 20 to 22 அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நம்மளுது. 24 2 அடிக்குள்ளே தான் இருக்குது நம்ம அளவு கொடுத்துருக்கிறது. Because அது இன்னும் கொஞ்சம் மட்டம் ஏறும், மட்டம் ஏறும்போது உங்களுக்கு 2 அடி தான் வரும். இந்த கீழே இருந்து பார்க்கும்போது 2 அடி தெரியுது உங்களுக்கு. தென் கீழே இன்னும் ஒரு 6 இன்ச்சு ஏறும்போது உங்களுக்கு 18 to 20 தாங்க வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே கீழே நீங்கள் மட்டம் மார்க் பண்ணிட்டு மட்டத்துலேருந்து நம்ம வைக்க போகிற பாடிஜெட்டுடைய சென்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 அடி இருக்கணும். 4 அடியிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், 4 அடி வச்சுருக்கோம் சென்டர் மார்க் பண்ணி. அதில் தான் நீங்கள் டிராயிங்கே வரைய ஆரம்பிக்கணும். சென்டர் மவுண்ட் வர்றது இங்கே தான் வரும். எப்பவுமே right side hot water, sorry right side வந்து கோல்டு வாட்டர், லெஃப்ட் சைடு வந்து ஹாட் வாட்டர் வரணும். ஸோ ஃபஸ்ட்டு பாடி ஜெட்டோட அளவு 38 இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 56 இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் 56 இருக்கும். இதுக்கு இதுக்கான டிஸ்டன்ஸ் 18 இன்ச்சு இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டர் டு சென்டர் நீங்கள் பார்க்கும்போது 8 8 16 இன்ச்சு வருங்க. இந்தாண்ட 8 இந்தாண்ட 8 இன்ச்சு வருங்க. ஸோ இந்த அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொன்ன மாதிரி 18 இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு கப்புக்கும் செகண்ட் பாடி செட்டுக்குமான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு இருக்கணும். அவ்வளோதான் இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ ஸ்பவுட்டுக்கான அளவு கீழே இருந்து 30 to 32 இன்ச்சஸில் வச்சிடுறோம். அது வந்து பாடி ஜெட்டுடைய ஃபுல் பேக்கிங்கு. ஸோ இது வந்து நம்ம ரவுண்டாக பைப் வந்து சர்க்குலேஷன் ஆகி போகணும் ஃபுல்லாக. மேலே மட்டும் கோத்தா பார்த்தாது, ஃபுல்லி அதை வந்து நம்ம அவுட் அடித்து மாக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர், சாரி கோல்டு வாட்டருக்கு அந்த லைன் கோக்காமல் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷவருக்கு போகும். அப்படியே போயிட்டு ஷவர் கிராஸ் அடித்து போட்டுருக்கோம், ஷூ போட்டு போடலாம் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. தென் கொஞ்சம் ப்ரெஷர் நல்லா வரும் அப்படின்றதுக்காக நம்ம எள்ளு போடாமல் அந்த இடத்துல வந்து 2 ஷூ கொடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கிங் நல்லா பார்த்துக்கோங்க. மார்க்கிங் பெர்ஃபெக்டாக இருந்து இதே மாதிரி வெட்டி இதே மாதிரி உடச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பார்க்கும்போது உங்களுடைய ஒர்க்கை உங்களுக்கே பார்த்தா பிடிக்கும். தென் யாரா வேலை பார்த்தது அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு இருக்கும் வேலை. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எப்போவுமே வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் போடுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வால் அண்ட் கிளாஸ் செட் வருதுங்க, கன்சல்ட் டேங்கு. ஸோ இப்போ நம்ம உடைக்க போகிறோம். எப்படி நம்ம உடைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
உடச்சிட்டு இருக்காங்க நம்ம டீமு. ஸோ முதல்ல கட் பண்ணிவிட்டு கட்டிங் அப்புறம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நீங்கள் மேப்பில் பார்த்த மாதிரியே உடச்சி வச்சுருக்கணும். எக்ஸ்ட்ரா உடைக்காமல் உடச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், மேபி சூப்பராக இருக்கும். அதனால் எப்பயுமே லைன் கொடுக்கும்போது முடிஞ்ச அளவு பாட்ஜெட்டுக்கு எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உடையும். ஆனால் வந்து முடிஞ்ச அளவு கொஞ்சம் பார்த்து பத்திரமா உடைங்க, எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். கன்சல் டேங்கோட அளவும் அப்படி தாங்க, பக்கத்துக்கு 2 இன்ச்சு சேர்த்துருக்க மாதிரி உடச்சிங்கன்னா தான் பேக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்ம பைப் போட ஆரம்பிச்சாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டில் கீழே இன்னும் ஓட்டிட்டு ஒன்று ஒன்றா கிட்டத்தட்ட நைட்டு வந்து 2:30 மணி 3 மணிக்கு போட ஆரம்பித்தாங்க. அது நைட் ஒர்க் எடுத்து பண்ணோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவு நான் கண்டிப்பாக எப்படி அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக எப்படியெல்லாம் பைப் வந்து நான் அறுத்து போட்டேன் அப்படின்றத கொடுக்குறேன். மேபி டைம் அதிகமாக ஆகும் உங்களுக்கு. அது மாதிரி வேணும், நீங்கள் எப்படியெல்லாம் பைப் போட்டீங்க அப்படின்ற வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்களே அப்படின்ற ரீசனுக்காக தான் நான் இப்படி கொடுத்துருக்கேன். அளவு கொஞ்சம் கூட மாறாதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்கிப்.
வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன். யூடியூப்ல நம்ம வீடியோவை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து இந்த பாடி ஜெட் போடலாங்க. இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து எலக்ட்ரிஷியன் வந்து இதை கேட்டாலே வந்து ஐயோ, இது அளவு மாறி போச்சுன்னா தப்பாகி போயிடும், இவ்வளோ காஸ்ட்லியான பொருள் காசு கொடுத்து வாங்குறாங்களே, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு நிறைய பயப்படுறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசும்போதும் நம்ம குரூப்லயுமே கூட நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்றீங்க. வீட்டுக்காரங்களா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காம சொல்றேன். ஸோ இந்த மெத்தட் நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும் இது. ஸோ நீங்க தினம் ரெயின்ல குடிக்கிற ஃபீல் இதில் கிடைக்கும் கண்டிப்பா. காஸ்ட் எஃபிஷியன்சி வந்து அதிகமாக இருந்தாலுமே கூட இதனுடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ப்ரெஷர் பம்ப் இது கொடுத்தாகணுங்க, அப்பதான் அந்த ஃபீலை நீங்க உணர முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கான மெஷர்மெண்ட் மட்டும் சொல்லிடுறேன், மறக்காம ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம வந்து பாத்ரூம்ல பண்றோம் அப்படின்னா எந்த ஒர்க் பண்றதா இருந்தாலும் பைப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னத்தை முதல்ல பார்க்கணும்னா ஃப்ளோர் லெவல் என்னன்றதை முதல்ல நம்ம, அதாவது மால் போட்டு தரதுன்னு சொல்லி சொல்லுவாங்க சில இடத்துல. ஸோ மால் போட்டு டைலுடைய கணம் என்ன வருது அப்படின்றத முதல்ல நம்ம மார்க் பண்ணி ஆகணும். ஏன்னா 4 இன்ச் பைப்லாம் கீழே போடுவோம், அந்த 4 இன்ச் பைப்புக்கு மேலே வந்து எவ்வளவு தூரத்துல டைல் வருது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் மார்க்கே பண்ணணும். அது நான் முதல்ல மார்க் பண்ணிட்டேன். அதுல இருந்து நம்மளுடைய கீழே நம்ம பாத்ரூமுக்கு போற பைப் லைன் வருது பாத்தீங்களா, இந்த பைப் வந்து 20 இன்ச்சஸ்ல போடுங்க, பெர்ஃபெக்டா இருக்கும். சில பேர் வந்து 30 இன்ச்சஸ்ல போடுவீங்க. ஸோ 20 இன்ச்சஸ்ல போட்டீங்கன்னா பெர்ஃபெக்டா இருக்கும் எப்பவுமே. ஸோ நாளைக்கு ஸ்க்ரூ ஹெல்த் பாசட்டுக்கு எந்த ஸ்க்ரூ நம்ம வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணுவோம், அப்பெல்லாம் மாட்டாம இருக்கணும் அப்படின்னா ஸோ நீங்க 20 இன்ச்சஸ்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. தென் இப்போ நம்ம டைரக்டா வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹெல்த் அதாவது நான் நம்மளுடைய பார்ஜெட்ஸை பத்தி சொல்றேன். பார்ஜெட்ல ஃபர்ஸ்டா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா சென்டர் மவுண்ட். ஸோ இந்த மவுண்ட் பாத்தீங்கன்னா சென்டர் மவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 3 வே டைவர்டர். 3 வே டைவர்டர்ன்ற போது ஹாட் அண்ட் கோல்டு மிக்சர் இது நமக்கு இந்த ஃபங்க்ஷன் நமக்கு பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது எந்த டைவர்டர் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே வந்து ரைட் சைடு தான் நமக்கு வந்து கோல்டு வாட்டர், அதாவது பச்சை தண்ணி. லெஃப்ட் சைடு வந்து சுடு தண்ணி, ஹாட் வாட்டர் வந்து வந்திருக்கும். ஸோ இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஷவர் இருக்கும். ஷவர்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து பச்சை தண்ணி லைன் மேலே ஏறி இருக்கும். பச்சை தண்ணி லைன் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பச்சை தண்ணி லைன் இதுங்க. ஸோ சுடு தண்ணி லைன் அங்க இருந்து இங்க கீழே வந்திருக்கும். சில இந்த ரெண்டு பாயிண்ட் எது கொடுத்துருக்கோம், ஒரு பாத் டப் வருதுங்க. பாத் டப் ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே இங்க கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த தண்ணி இங்கிருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிக்சருக்கு உள்ள போகுதுங்க, டைவர்ட்டருக்கு உள்ள போகுது. தென் பச்சை தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வந்து இந்த வேலை வந்து நமக்கு இங்க உள்ள வரும். இது வந்து சர்க்குலேஷன் ஆகி இந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்மளோட அவுட்புட்ல வந்து பாடி ஜெட்ஸுக்கு போகும். இது வந்து 4 வே, அதாவது 4 பக்கம் நமக்கு அடிக்கும். அதாவது 4 இடத்துல நம்ம மேல அடிக்கும். அது பாடியில வந்து 4 இடத்துல நம்மளோட ஃபுல் ஷவர்ல வந்து அடிக்கும் இது. ஸோ இதுல வந்து ஒன்னே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷவருக்கு போகும். ஷவர் வந்து பிஓபி பண்றதுனால வந்து ரெயின் ஷவர் 2க்கு 2 ரெயின் ஷவர் போடுறாங்க. ஸோ இது வந்து ஸ்பவுட்டு. ஸ்பவுட்டுடைய அளவு வந்து நல்லா பார்த்துக்கோங்க. கிரவுண்ட்ல இருந்து 30 அளவு 32 இன்ச்சஸ்ல இருக்கணும் ஸ்பவுட்டுடைய அளவு. இந்த ஃபர்ஸ்ட் செட், அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஷவர், அதாவது நம்ம பாடி ஷவருடைய ஹைட் வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல இருந்து 38 இன்ச்சஸ் இதோட சென்டர் இருக்கணும். இதை அது இதுல இருந்து ரெண்டாவது லைனுடைய சென்டர் பாத்தீங்கன்னா இதுல இருந்து 18 இன்ச்சஸ் 56ல இருக்கணும். இதே தான் ரெண்டுக்கும் காமன். இது வந்து ஒரு செட்டப். தண்ணி இதுக்குள்ள போயிட்டு ஃபுல்லா நம்ம மேல அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஒரு செட்டப். ஸோ இதுக்கும் இதுக்குமான டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் இருக்கணுங்க. அதாவது இதுல சென்டர்ல இருந்து இங்கிட்டு ஒரு 8, சென்டர்ல இருந்து இங்கிட்டு ஒரு 8 இருக்கணுங்க. இவ்வளவுதான் பாடி ஜெட்ஸ். வெட்டும் போது வந்து கசமுசான்னு வெட்டாம ஓரளவுக்கு நீட்டா வெட்டி கரெக்டா ஆணி அடிச்சு இது மாதிரி கட்டினீங்க அப்படின்னா பெர்ஃபெக்டா இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த கரெக்டா இந்த மட்டத்துக்கே நான் வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது டைல் ஒட்டினாங்கன்னா கரெக்டா ஒரு இன்ச் 1/4 இன்ச்சு உள்ள இருக்கும். இதுக்கு மேல நிப்பிள் போட்டு ஏத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ மறக்காம பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய அவுட் இதுல நாளைக்கு நான் மேல மாட்டுற ஷவர் இருக்கு இல்லைங்களா, பாடி ஜெட்டுடைய அளவு இருக்கு இல்லைங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஸோ அதுவுமே ஈஸி தாங்க. இதை நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஈஸியா மாட்டலாம். ஸோ இப்படிதாங்க ஒரு நிப்பிள் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா நிப்பிள் போறோம் இல்லைங்களா, அந்த த்ரெட்ல வந்து இந்த நிப்பிளை ஏத்திட்டு, இந்த நிப்பிளை ஏத்தணும்னா அது ஏத்துறதுக்கு எல்லைங்குமே அவங்களே கொடுத்துருவாங்க. இதுல நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுக்கான எல்லைங்க கொடுத்துருவாங்க. தென் இது வந்து ஜாகுவார் பிராண்டுங்க. இது ஒண்ணு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு செட் வந்து 4000 ரூபா வருங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இதுல ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க இப்படி தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வாலில் வரும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க இப்படி தான் வரும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப் டவுன் வந்து இதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இப்படி கீழே அழுத்துனீங்கன்னா தண்ணி வந்து கீழே அடிக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க நீங்கள் மேலே அழுத்துனீங்கன்னா நேராக உங்களுக்கு மேலே அடிக்கும். ஸோ இதனுடைய ஃபிட்டிங்ஸ் அண்ட் இன்ஸ்டாலேஷன் எப்படி இதுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பண்ண போகிறேன் அப்படின்றத இதுக்கு முன்னாடியே நான் பண்ண வீடியோ ஒன்று கண்டிப்பாக நான் வந்து யூடியூப்ல கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம யூடியூப்ல நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா தான் இது போல பயனுள்ள தகவல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் அவ்வளவுதாங்க பாடி ஜெட்ஸ்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை நான் டைல்லாம் ஒட்டத்துக்கு அப்புறம் எப்படி இதை ஃபிட் பண்றேன் அப்படின்ற வீடியோ கண்டிப்பா மறக்காம கொடுக்குறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதே பாத்ரூம் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, இது வந்து ஃபேன்சி பாத்ரூமா பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாத் டப்பு இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 4 இன்ச்சு வந்து இங்க வந்து பார்ட்டிஷன் மாதிரி தடுத்துருவாங்க, கிளாஸ் டோர் போட்டு தடுத்துருவாங்க. தென் இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் டோர் போட்டு இங்கேயும் ஒன்று தடுத்துருவாங்க. ஸோ அவங்க தடுத்துட்டாங்க அப்படின்னா பார்க்க உங்களுக்கு அழகா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத் டப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இங்க வந்து நம்மளுடைய ஷவர், பாடி ஷவர். இதுல இருந்து இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய பேஷன் வந்து இங்கே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கான பேஷன் வந்து இந்த இடத்துல நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருக்கிறதுக்கான வீடியோ எப்படி போடணும்னு சொல்லிட்டு. ஸோ கன்சல்ட் டேங்க் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் பயப்படுறீங்க. கன்சல்ட் டேங்க் போட்டால் வந்து நாளைக்கு ஏதாவது ஒரு லீக்கேஜ்னா எப்படி போய் இதை நம்ம பார்க்கறது, ஸோ இதில் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, நாளைக்கு செவுத்தை உடைக்கணும் அப்படிலாம் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இது ஈஸியான மெத்தேடு எனக்கு தெரிஞ்சு ஜெப்ரிட்டு. ஸோ இதனுடைய வீடியோ கண்டிப்பாக யூடியூப்ல நான் தொடர்ந்து கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. இது வந்து இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட் கம்பெனிங்க. ஜெப்ரிட்டு, ஜாகுவாரு, கோலாறு இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது போல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப்ல உங்கள் சேனல் நீங்கள் மறக்காம வந்து நம்மளை வந்து பெல்லைக்கான வந்து நீங்கள் ஆளில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வீடியோ வந்தாலும் கண்டிப்பாக தெரியுங்க. நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்களுடைய கமெண்ட் என்றைக்குமே நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். எதுனால இருந்தாலுமே ஒயரிங் மற்றும் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் சம்மந்தப்பட்ட எந்த வேலை உங்களுக்கு அதை பற்றி சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். நன்றிங்க.
இவ்வளோ நேரம் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க. ஸோ நான் எதுக்காக இந்த கடைசி வார்த்தை சொல்ல வரேன்னா, நான் இப்போ சொல்லியிருக்க விதத்தில் இன்னுமே பெட்டராக சொல்லணும் அப்படின்னாலும் அல்லது பரவாயில்ல ப்ரோ அப்படின்னாலும் அவுட் ஆஃப் 10 மார்க் நீங்கள் எனக்கு எதாவது ஒன்றா இருக்க மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தென் இது எப்படி இருக்கு, இது போல பயனுள்ள தகவல்கள் நம்ம கொடுக்கலாமா, தென் நீங்கள் இதில் பயனடைஞ்சிங்களா, உங்களுக்கு ஏதாவது நான் சொன்ன விஷயம் புரிஞ்சிச்சா அல்லது புரியலையா, எதா இருந்தாலும் ஓப்பன் டாக் வந்து நீங்கள் மறக்காம வந்து கீழே கமெண்ட்ல கொடுத்துட்டு போனீங்கன்னா தான் நான் இன்னும் இதை வந்து என்ன நான் வந்து தயார்படுத்திக்கவும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நிறைய கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காம அதாவது வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னோட நன்றிங்க.